துலாம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். தனாதிபதி, பாக்யாதிபதி, லாபாதிபதி இவர்களுடைய சேர்க்கை மூன்றாம் இடத்திலே அமர்வது மிக சிறந்த யோகமான பலன்களை பெறக்கூடிய துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை, அதாவது 7/1/2024 முதல் 13/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி துளாராசி என்பதே உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். மூன்றாம் இடத்திலே புத பகவானோடு சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்திலே சனி பகவானும், ஆறாம் இடத்திலே ராகு பகவானும், உங்கள் ராசியை ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்திலே அமர்ந்து குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கின்றார். பன்னெண்டாம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான முதல் கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 2, 3, 4 ஆகிய இடங்களில் பயணிக்க போகிறார். நண்பர்களே, பொதுவாக வந்து சந்திராசமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அந்த வாரம் வந்து ஒரு நல்ல அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமும் வேதியோ இல்லை, அதனால ஒரு சிறந்த நற்பலன்கள். ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல அமைப்புகள் கிடைக்குமா, நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாள், அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 7/1/2024 அன்னைக்கு திதியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதி, நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம். அதாவது சந்திர பகவான் ரெண்டாம் இடத்தில் அமர்றார். தொழில்காரகன் ரெண்டாம் இடத்தில் அமரும் போது அது சுக்கிர பகவானோட சேர்ந்து அமரும் பொழுது தன பாக்கியம் பல்கி பெருகக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமைக்கிற வாய்ப்பு உண்டு. அன்றைய தினம் மரண யோகம் வருகிறது. அடுத்தபடியாக திங்கட்கிழமை, அதாவது 8/1/2024 அன்று தேய்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதியும் நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அனுச நட்சத்திரமும் வருகிறது. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரபகவான் அமர்கிறார். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதி, அன்றைய தினம் பிரதோஷம் வருகிறது. கேட்டை நட்சத்திரத்திலே சந்திரபகவான் அமர்வார். விருச்சிக ராசியில் இருக்கார், தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அடுத்தபடியாக புதன்கிழமை அன்று, அதாவது 9/1/2024 புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, சாரி 10/1/2024 புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சதுர்த்தசி திதி வருகிறது. அன்றைய தினம் வந்து மாலை, அதாவது இரவு 8 மணி வரை மூல நட்சத்திரமும், அந்த மூல நட்சத்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பூர நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அது வந்து உங்களுக்கு யோகமான நாள் புதன்கிழமை அன்னைக்கு.
அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து 11/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு அதாவது அமாவாசை திதி வருகிறது. அந்த அமாவாசை திதி மாலை 6 மணி வரை அமாவாசை திதியும், இரவு 7 மணி வரை பூராட நட்சத்திரமும் இருக்கிறது. பூராட நட்சத்திரம் முடிஞ்சோடனே உத்திராட நட்சத்திரம் அன்றைய தினம் ஆரம்பிக்கிறது. அதே போல் அன்னைக்கு வந்து அனும ஜெயந்தி, ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி அன்று வருகிறது வியாழக்கிழமை அன்னைக்கு. அடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை வந்து 12/1/2024 அன்று வருகிறது. வளர்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதி மாலை 4 மணி வரையும், அதன் பிறகு துவிதியை திதியும் வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை 6 மணி வரை உத்திராட நட்சத்திரமும், அதன் பிறகு திருவோண நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினம் சித்தயோகம் கூடிய சந்திர தரிசன நாள். அடுத்து இந்த வாரத்தின் இறுதி நாள்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு 13/1/2024 மாலை, அதாவது மதியம் வந்து 2 மணி வரை துவிதியை திதியும், அதன் பின்பு திருதியை திதியும் வருகிறது. அன்று வந்து மாலை 4 மணி வரை திருவோண நட்சத்திரமும், அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம் வருகிறது. இதுதான் வந்து இந்த வாரத்தில் திதி வார யோக நட்சத்திர அமைப்பு. துளாராசி என்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல சுக்கிரபகவான் அமர்ந்திருக்கிறது. அது உங்கள் ராசிநாதன் அவரே அமர்ந்திருக்கிறது. தன லாபங்களை யோகமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வாரம் உங்களுக்கு பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதனோடு பாக்யாதிபதியோடு சேர்ந்து, நான் முதல் சொன்ன மாதிரி பாக்யாதிபதியோடு சேர்ந்து லாபாதிபதியும் பாக்யாதிபதியும் லாபாதிபதியும் அந்த 3ஆம் இடத்துல அமரும் பொழுது இன்னும் லாபங்கள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் அது ஒரு சிறப்பான யோகம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பொருளாதாரம் நல்லா இருக்குது அப்படிங்கிறப்பயே வீடு, வண்டி, வாகனம் யோக சேர்க்கைகளும் நன்றாக இருக்கும். அந்த பொருளாதாரத்தில் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்தபடியாக வந்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு நல்ல அருமையான வாரம். ஏன்னா 10ஆம் இடத்தை விதியாக சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 2, 3, 4 இடங்களில் பயணிக்கிற பொழுது இன்னும் அதிகப்படியான லாபத்தை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் நல்ல அருமையான வாரம். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கனால, அதுவும் வளரும் பாவம்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கனால வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணம் இன்னும் லாபத்தை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக வந்து மாணவ செல்வங்களுக்கு சகாயஸ்தானத்தில், அதாவது முயற்சிக்குரிய 3ஆம் பாவத்தில் புத பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது லாபங்களையே அதிகமாக தருவார். அதனால் கல்வி யோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்து வந்து சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் நான் முதல் சொன்ன மாதிரி சுபமான வாரம் தான், யோகமான வாரம் தான். இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக முக்கியமான விஷயம், பெண்களுக்கு யோக பலன்கள் நிறைய பெறக்கூடிய ஒரு அருமையான வாரமாக துளாராசி அன்பர்களே பெண்களே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா குருவின் பார்வை யோகம், சுக்கிரனுக்கு வந்து 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது, இன்னும் லாபத்தை கொடுக்குற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கணவன் மனைவி உறவு பலப்படும், உறவினர்களாக உங்களுக்கு லாபமும் அதே மாதிரி நண்பர்களாக உங்களுக்கு சகாயமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் வந்து தொழில் வியாபாரம் ஒரு சிறந்த முறையில் கிடைப்பதற்கான வாய்ப்பும், உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு லாபங்கள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. யோகமான வாரம். குறிப்பாக சொல்லப்போனால் சுப மங்கள யோகத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகளும், ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து சந்திரபான் அமரும் பொழுது, அது சொந்த நட்சத்திரமாகிய திருவோண நட்சத்திரத்தில் அமரும் பொழுது தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே கிடைப்பதற்கான வாய்ப்பு. இதெல்லாம் துளாராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இதெல்லாம் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திங்க. நண்பர்களே, இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வந்து செவ்வாய்க்கிழமை வர்றப்ப பிரதோஷம் வருகிறது. நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள், நல்ல யோகங்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக வியாழக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருடைய அனும ஜெயந்தி வருகிறது. அன்றைய தினம் அமாவாசை. அமாவாசை தேதியில் அவருடைய இல்லத்து முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து சந்திர தரிசன நாள். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு சிறந்த நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சந்திர பகவானை வழிபாடு பண்ணுங்க. துளாராசி என்பதே பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல யோகம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கனாலே சுக்கிர பகவான் 2ஆம் இடத்தில் அமர்வது ஒரு சிறந்த பலன். அதே மாதிரி நான் முதல் சொன்ன மாதிரி செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் சேர்றாங்க இல்லையா, அதாவது 7ஆம் மாதி ப்ளஸ் 9ஆம் மாதி ப்ளஸ் 11ஆம் மாதி இவெல்லாம் ஒன்று சேர்றப்ப வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணம், வாழ்க்கை பயணம் இன்னும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்தினாலே ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதாவது முன்னேற்றத்துக்கான வாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல கை கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் போக 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் ரொம்ப சிறப்பான பலனை தரப்போகிறார். ஏன்னா சனி பகவான் வந்து சுக்கிர பகவானை பார்க்குறார், 10ஆம் பார்வையை பார்க்குறார். அப்படி பார்க்குறப்ப தொழில் வியாபாரம் விருத்தி அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சுபமான யோகமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு. பயன்படுத்துறீங்கனால் நல்ல யோகங்கள் உண்டு. பயன்படுத்தி கொண்டு சுப லாபத்தை அடைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.